இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்தை முப்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு கத்தை கீரை வாங்கிட்டு வந்துன்னுக்குறாங்க. நம்ம ஊர்லனா கொல்லையில் கழனிங்களில் இப்போ மழை காலன்றதுனால எங்கேனாலும் கிடைக்கும். நம்ம பறிச்சுட்டு வந்து குழம்பு வைக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு விலைக்கு வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு கத்தை முப்பது ரூபான்னது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சரி ரொம்ப நாளாச்சு கீரை குழம்பு செஞ்சுன்னு சொல்லிட்டு இப்போ வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. இப்போ செய்ய முடியாது, காலையில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் டக்குன்னு குழம்பு வச்சிடலாம். அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு நான் க்ளீன் பண்ண போகிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு கத்தையுமே நான் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் கொல்லையில் வந்துட்டு நான் ஃப்ரீயாகவே போய் கட் பண்ணி வந்து செய்வேன். மழை வந்துச்சுன்னாவே நிறைய வந்துடும். நான் வந்துட்டு கழனியில் கொல்லையில் போய் பறிச்சுட்டு வந்து செய்வேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபான்றது எனக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. சரி என்ன செய்யறது, வாங்கிட்டு வந்து தான் செய்யணும். செய்வோம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டா காலையிலுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்ல, டக்குன்னு செஞ்சிடலாம் குழம்பு. அதுக்காக தான் எனக்கு வந்து சாதத்துக்கு வந்து கீரை குழம்பு வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப பிடிக்கும். களிக்குமே நல்லா இருக்கும். நான் களிக்குமே செய்வேன். இப்போ டைம் இல்லை, வேறு செஞ்சுட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா காலையில் வந்து சாதத்துக்கு தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி யாராச்சும் நிறைய பேர் வாங்கி தான் செய்யும் செய்வீங்க. டவுனில் இருக்கிறவங்க, வில்லேஜில் இருக்கிறவங்க வாங்க மாட்டீங்க. நானுமே கொஞ்ச நாள் அப்படி தான் இருந்தேன். ஊரில் இருக்கிற போதெல்லாம் வாங்கியெல்லாம் செய்ய மாட்டேங்க. நல்லா பச்சை மிளகா போட்டு காரம் சாரமாக வச்சா எனக்கு கீரை குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. நான் வந்துட்டு கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து குக்கரில் தான் இப்போ குழம்பு செய்ய போகிறேன். சட்டி எதுவும் இல்லைங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு சின்னதாக, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பத்து பச்சை மிளகா மாதிரி நான் போட போகிறேன் கீரையில். காரம் வந்து பார்த்திங்கன்னா அது பிஞ்சு மிளகா மாதிரி தான் இருக்குது, காரம் அதிகமாக இருக்காது. இப்போ கே பச்சை மிளகா, பூண்டு, கடலப்பருப்பு, கீரை, இது மட்டும் தான் சிம்பிளான ஒரு கீரை குழம்பு தாங்க. எனக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். ஒரு சிலர் வந்துட்டு புளி இல்லாட்டி தக்காளி போடுவாங்க, எனக்கு அந்த மாதிரி பிடிக்காது. இப்போ வந்து கீரையை வந்து நல்லா வெந்ததும் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சு விட்டுறலாம். நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும் தா வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா. இப்போ தாளிச்சிட்டேன். நல்லா சூப்பரான ஒரு கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இப்போ சாப்பிட போகிறேன்.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.